வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் tenkasi மாவட்டம் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு 1.5 ஏக்கர் மாந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த தோப்போட கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கலங்காதக்கண்டி போகிற மெயின் ரோட்டில் இருந்து கட் ரோட்டில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் மாமரங்கள் மட்டும்தான். ஸோ மாமரங்கள் மூலமாக நல்ல ஒரு வருவாய் ஈட்டிகிட்டு இருக்காங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி இது. ஸோ மரங்கள் வளர்க்குறதுக்கும் செடிகள் வளர்க்குறதுக்கும் இது ஏற்ற மண். இந்த 1.5 ஏக்கர் தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமரங்கள் ஃபுல்லாகவே வச்சுருக்கிறதுனால ஸோ நிறைய கேப் விட்டு நல்லா வச்சுருக்கிறாங்க, மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மெயின்டைன் பண்ணாலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாமரங்கள் காய்க்கும். இந்த 1.5 ஏக்கர் தோப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ரோட் ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. சுமார் ஒரு 150 to 200 அடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோட் ஃபேஸ் தான். ஸோ இங்கே இருந்தனால நீங்கள் வந்து உள்ளே ஏறிக்கலாம் தோப்புக்குள்ளே. இந்த பாதை புழக்கத்தில் சின்ன பாதையாக இருக்குது. ரெண்டு சைடு க்ளீன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பாதை கொஞ்சம் பெருசாகவே தெரியும். மாமரங்கள் வயசான மரங்களும் கிடையாது, வயசு கம்மியான மரங்களும் கிடையாது. ஸோ நிறைய மரங்கள் பார்த்திங்கன்னா கரெக்டான பருவத்தில் இருக்குது. ஸோ இந்த தோப்புக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா நிறைய மாஞ்செடிகள் வச்சுருக்கிறாங்க. இப்போ தான் மாந்தோப்பு பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கோழி பண்ணை அமைச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி சொல்லிவிட்டு பண்ணைகள் அமைச்சிருக்கிறதுக்கு இது ஏற்ற இடமா இருக்குது. நல்ல கிழமையில் உள்ள இடம். ஸோ மாந்தோப்பு கேப்பில் அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து கிழமையில் இடம் இருக்கிறதுனால நீங்கள் கோழி பண்ணை தாராளமாக அமைக்கலாம். இந்த ஏரியாவில் நல்ல கிளைமேட் இருக்கிறதுனால மரங்களும் இருக்கிறதுனால உங்களுக்கு கோழி பண்ணைகளுக்கெல்லாம் நல்ல காத்தோட்ட வசதி இருக்கும். இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேக்கு மரங்களும் வச்சுருக்கிறாங்க. ஸோ தேக்கு மரங்கள் பெரிய மரங்கள் இல்லை, எல்லாமே இப்போ தான் வச்சுருக்கிறதுனால ஸோ சின்ன மரங்கள் தான். இந்த தோப்புலேருந்து ஒரு 200 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த தோப்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் மாமரங்கள் மூலமாக நல்ல வருவாய் ஈட்டலாம். அது இல்லாமல் கோழி பண்ணைகள் அமைச்சதுனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட்டு தான். இந்த தோப்பை நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். tenkasi மாவட்டத்தில் இடங்கள் வாங்குறதுனால விற்கிறதுனால எங்களை டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.